வணக்கம் and welcome Thendral Real Estate Tenkasi. இன்றைக்கி இந்த வீடியோவில் தென்காசி மாவட்டம் தென்காசி குத்துக்கல் வலசை, கரெக்டாக குத்துக்கல் வலசையிலேருந்து பண்பொழி போகிற ரோடு, வேல் ஸ்கூலுக்கு அப்படியே பக்கத்தில் ஒரு சூப்பரான ஒரு டிடிசிபி அப்ரூவல் லேஅவுட்டில் ஒரு ரெண்டு புள்ளி பத்து சென்ட் லேண்ட் ஏரியாவில் தொள்ளாயிரம் சதுரடியில் ஒரு ஒரு பெட்ரூமோட ஒரு சூப்பரான வீடு புதுசாக கட்டி சேல்ஸுக்கு வந்திருக்கு. அதோட டீட்டெயில் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தெற்கு பார்த்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. நல்ல இருபத்தி மூணு அடி தார் ரோடு, மெயின் ரோட்டுக்கு பக்கத்துலேயே வந்துடும். Bus route, D T C P approval layout. ஒரு சூப்பரான லேஅவுட்டில் ஒரு சூப்பரான வீடு, லோ பட்ஜெட்டு, மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு ஏத்தாப்புல ஒரு சூப்பரான வீடு. கன்ஸ்ட்ரக்ஷன் சூப்பராக இருக்குது பார்க்க. வீட்டோட மெயின் கேட், ஒரு சூப்பரான பார்க்கிங் ஏரியா, ஒரு ரெண்டு பைக் விடுற மாதிரி ஒரு பார்க்கிங் ஏரியா. கார் விட முடியாது. இருபத்தி மூணு அடி ரோடு, வெளியிலே கார் விட்டுக்கலாம். தேவைன்னா ஒரு பட்ஜெட்டுக்குள்ளே ஒரு நல்ல வீடு, ஒரு பெட்ரூமோட இருக்குது. தேவைன்னா உங்களுக்கு மேலே ஒரு பெட்ரூம் வேணால் எடுத்துக்கலாம். வீட்டோட ஃப்ரண்ட் டோருக்கு முன்னாடியே ஒரு சேஃப்டி டோர் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. அதுக்கப்புறம் தேக்குட்டில் ஒரு சூப்பராக டோர் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க மாடலாக. வீட்டோட ஃப்ரண்ட் வால் ஃபுல்லாகவே டைல்ஸ் ஒட்டி ஃபினிஷிங் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. மூணு ஸ்டெப்ஸ் வச்சு மெயின் டோர் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. சூப்பராக இருக்குது. ஒரு சின்ன பட்ஜெட்டில் ஒரு சூப்பரான வீடு. மெயின் ஹால் ஹால் பார்த்தீங்கன்னா பதினொன்றுக்கு பதினொன்று அப்படிங்கிற சைஸில் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. ஒரு சின்னதாக ஒரு ஷோகேஸ் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. பெயிண்டிங் சூப்பராக இருக்குது. ஃப்ளோரிங் பார்த்தீங்கன்னா டைல்ஸ் யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. இந்த பட்ஜெட்டில் வீடு கட்ட முடியுமா அப்படிங்கிற மாதிரி ஒரு சூப்பராக கட்டியிருக்காங்க. இந்த லேஅவுட்லேயே நிறைய வீடுகள் சேல்ஸுக்கு வருது. கன்ஸ்ட்ரக்ஷன் நடந்துக்கிட்டு இருக்குது. நீங்கள் ரெண்டு பெட்ரூம் வாங்கிக்கலாம், மூணு பெட்ரூம் வாங்கிக்கலாம். இப்படி உங்களுக்கு தேவையான எந்த அளவில் வீடு வேணுமோ அந்த அளவுக்கு இங்கே வீடுகள் கிடைக்கும். கன்ஸ்ட்ரக்ஷன் சூப்பராக இருக்கும். வீட்டோட பெட்ரூம் பத்துக்கு பதினொன்று அப்படிங்கிற சைஸில் பெட்ரூம் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. ஸ்டோரேஜுக்கு நிறைய ஸ்லாப் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. ஒரு அலமாரி அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. அதுபோக பெட்ரூம்லேயே வாஷிங் மிஷின் யூஸ் பண்ணணும்னா பண்ணிக்கலாம். அதுக்கு பாயிண்ட் வச்சு கொடுத்துருக்குறாங்க. இல்லை அப்படின்னா வீட்டு முன்னாடி படிக்கல நீங்கள் யூஸ் பண்ணணும்னா கூட பண்ணிக்கலாம். அட்டாச் பாத்ரூம் வெஸ்டர்ன் டைப்பில் பாத்ரூம் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. நல்ல மேலே வரைக்கும் டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்குறாங்க. கம்ப்ளீட்டாக மெயின்டெனன்ஸுக்கு எப்போவுமே ப்ராப்ளம் வராது வீட்டுக்கு. உங்களுக்கு ஒரு அஞ்சு வருஷத்துக்கு பெயிண்டே அடிக்க வேண்டாம். நல்ல குவாலிட்டியாக இருக்குது பெயிண்ட்டு. வீட்டோட கிச்சன் நல்ல பெரிய கிச்சன், பத்துக்கு பதினாறு அப்படிங்கிற சைஸில் டைனிங்கோட சேர்த்து கிச்சன் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. நல்ல பெரிய கிச்சன், பார்க்க நல்லா இருக்குது. நம்ம எப்பவும் சொல்கிற மாதிரி தான் வீட்டுக்கு ஒரு சின்னதாக ஒரு கபோர்டு ஒர்க் மட்டும் பண்ணிட்டீங்கன்னா வீடு சூப்பராக இருக்கும். கபோர்டு ஒர்க்கு நம்ம டேஸ்ட்டுக்கு பண்ணணும் அப்படிங்கிறதுனால சில பில்டர்ஸ் பண்ணி கொடுக்க மாட்டேங்காங்க. நம்ம டேஸ்ட்டுக்கே நம்ம பண்ணிக்கலாம். இதில் செப்பரேட்டாக டைனிங் ஏரியாவும் அமைச்சு கொடுத்துருக்காங்க. வீட்டோட பேக் டோர் கிச்சன்லேயே அமைஞ்சிருக்கு. அதனால் காற்றோட்டத்துக்கும் சரி வெளிச்சத்துக்கும் சரி எப்பவுமே ப்ராப்ளம் வராது. இதுவும் அப்ரூவ் பிளாட்டு தான். பின்னாடி செகண்ட் பேஸ் இது.
அடுத்தடுத்து உங்களுக்கு நிறைய வீடுகள் வந்துடும். வேல் ஸ்கூல் அப்படியே பக்கத்துலேயே இருக்குது. நடந்து போகிற டிஸ்டன்ஸ்லேயே வேல் ஸ்கூல் இருக்குது. வேல்ஸ் வித்யாலயம். வீட்டோட பேக் சைட்லேயே ஒரு பாத்ரூம் அமைச்சு கொடுக்காங்க. இருக்க இடத்துல நீங்கள் அவுட் சைட்லேருந்து வரும்போது அப்படியே குளித்து ரெடியாகி உள்ளே வர்ற மாதிரி கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. வீட்டை சுற்றி வந்தாலும் சுற்றி காம்பவுண்டு, பேக்லேயே ஒரு டோரும் சேஃப்டி டோரும் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. நல்லா இருக்குது. கன்ஸ்ட்ரக்ஷனும் சரி வீடும் சரி பார்த்து பார்த்து கட்டியிருக்கிறாங்க. நம்ம சொந்தமாக கட்டினா எப்படி கட்டுவோமோ அதே மாதிரி கட்டியிருக்காங்க. கரெக்டாக ஈசான மூலையில் போர் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. வாஸ்துபடி வீடு சூப்பராக இருக்குது. வாஸ்து பார்க்கவே வேண்டாம், அவங்களே வாஸ்து பார்த்து தான் கட்டியிருக்கிறாங்க. அப்ரூவல் பிளாட் அப்படிங்கிறதுனால லோன் எலிஜிபிள் இருக்குது. லோன் நம்மளே பண்ணிக்கலாம், நாங்களே பண்ணி அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். ஆப்போசிட்லேயும் வீடு இருக்குது. இதுக்கு மேல் பக்கமும் வீடு வருது, கீழ் பக்கமும் வீடு வருது. மேலே போகிற படிக்கு கீழேயே மோட்டர் எல்லாமே அமைச்சு கொடுத்துருக்காங்க. நீங்கள் வாஷிங் மிஷினுக்கு பாயிண்ட் வேணாலும் இதில் எடுத்து கொடுத்துருவாங்க. கன்ஸ்ட்ரக்ஷன் நல்லா இருக்கிறதுனால மேலேயும் கூட நீங்கள் பெட்ரூம் கேட்டிங்கன்னா இதே கண்டிஷனில் ஒரு பெட்ரூம் எடுத்து கொடுத்துருவாங்க. இல்லை இதே மாதிரி கீழே ஒரு பெட்ரூம் மேலே ஒரு பெட்ரூமாக இன்னொரு வீடு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி பெயிண்டிங் வேலை நடந்துக்கிட்டு இருக்குது. அடுத்தடுத்த வீடியோக்களில் அந்த வீடியோ வரும், செக் பண்ணிக்கோங்க. இதே ஏரியாவில் உங்களுக்கு டியூப்ளக்ஸ் வீடும் கிடக்கு. அது போக மூணு பெட்ரூம் நாலு பெட்ரூமோடையும் வீடுகள் இருக்குது. உங்களுக்கு எப்படி தேவையோ அப்படி வாங்கிக்கலாம். டிடிசிபி அப்ரூவல் அப்படிங்கிறதுனால லோன் எடுத்துக்கலாம். சூப்பராக இருக்கும். இந்த ஏரியாவும் சரி, கிளைமேட்டும் சரி, பஸ் ரூட்டு எல்லா வசதியோடு இருக்குது இந்த இடம். அடுத்தடுத்து வீடுகள் கட்டிக்கிட்டே இருக்காங்க. உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் எப்படி தேவையோ அந்த பட்ஜெட்டுக்கு வீடு வாங்கிக்கலாம். மெயின் ரோடு பஸ் ரூட்டு தான், பஸ்ஸு போகுது. வாக்கிங் டிஸ்டன்ஸில் தான் மெயின் ரோடு இருக்குது. மெயின் ரோட்டுக்கு மேலே இருக்குது லேஅவுட்டு. இதே ஏரியாவில் ஃப்ளாட்டுகள் அவைலபிள் இருக்குது. டிடிசிபி அப்ரூவல் ஃப்ளாட்டுகள் தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். வேல்ஸ் வித்யாலயா ஸ்கூலு ரொம்ப பக்கத்தில் இருக்குது. கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூறு மீட்டர் தான் வரும் மொத்தத்திலேயே. இதில் இன்னொரு ஸ்பெஷல் என்ன அப்படின்னா, மேற்கு தொடர்ச்சி மலை அழகாக எப்படி மேலேருந்து ரசிச்சுக்கிட்டே இருக்கலாம். ரெண்டாவது குற்றாலம் மெயின் ஃபால்ஸ் சூப்பராக தெரியும் இங்கேருந்து பார்க்க. இந்த வீட்டோட ரேட் டீட்டெயில் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டு லட்ச ரூபா கேட்குறாங்க. நெகோசியபிள் தான். உருட்டா ஒரு நல்ல ரேட்டுக்கு ஃபைனல் பண்ணிக்கலாம். தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். நேரில் வாங்க, வீட்டை நேரில் விசிட் பண்ணுங்கள். டேரெக்டாக ஓனர்கிட்ட ஒரு நல்ல ரேட்டுக்கு ஃபைனல் பண்ணி வாங்கி தரோம். இதே மாதிரி தென்காசி மாவட்டத்தில் இடம், வீடு, தோப்பு, ஃப்ளாட்டு வாங்கினாலும் சரி விற்கனாலும் சரி எங்களை தொடர்பு கொள்ளலாம். நன்றி.